சார் கொஞ்சம் நல்லா.
கவி பேரரசு அவர்களுக்கு நம்முடைய விழா தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். கௌரவிக்கின்றார். பதக்கத்தினை நம்முடைய விழா தலைவர் அவர்கள் நம்முடைய முத்தமிழ் முதல் கவிஞர் அவர்களுக்கு வழங்குகிறார்.
முதலமைச்சரின் பேராளராக வந்து தமிழிசை சங்கத்தின் விருதுகளை வழங்கி எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களே, சற்றே மெய்மறந்து நிற்கிறேன். எத்தனை முறை விருது பெற்றாலும் ஒரே ஓர் உணர்ச்சி மட்டும்தான் மேலோங்கி நிற்கிறது. அது வேறொன்றும் இல்லை, வயிற்றுக்குள் பறக்கும் பட்டாம்பூச்சிகள். அந்த வயிற்றுக்குள் பறக்கும் பட்டாம்பூச்சிகள் எனக்குள் ஒரு சிறிய செல்லமான அச்சத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த விருதுக்கு நீ பொருத்தமானவன் தானா? இந்த விருதுக்கு இனியாவது உன்னை தகுதிப்படுத்திக் கொள்வாயா? இந்த விருது என்பது உன் தகுதிக்காக வழங்கப்பட்டதா? சமூகம் உன் மீது வைத்திருக்கும் பாசத்துக்காக வழங்கப்பட்டதா என்றெல்லாம் எனக்குள் கேள்வி அலைகள் திக்குமுக்காடி பாயும். அந்த கேள்விகளில் ஒன்றாகத்தான் இந்த விருதையும் நான் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டேன் என்பதை விட இந்த விருதை மனதுக்குள் வாங்கிக் கொண்டு என்னை தகுதிப்படுத்துவதற்கு முயல்வேன். மிக்க நன்றி தலைவர் ஏ சி முத்தையா அவர்களே. என்னை இந்த விருதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்காக உங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களே, இங்கே நீங்கள் ஆற்றிய சொற்பொழிவு ஓர் அமைச்சர் ஆற்றிய சொற்பொழிவு அல்ல.
கலைஞரால் பயிற்றுவிக்கப்பட்ட மாணவன் நிகழ்த்திய சொற்பொழிவும் அல்ல. இந்த சொற்பொழிவு உயிரெல்லாம் தமிழை தேக்கி நின்ற ஒருவரினுடைய வெளிப்பாடு என்று நான் நினைப்பேன். அமைச்சர் அவர்கள் இந்த விருது தருவதற்காக முதலமைச்சரின் சார்பில் வருகிறார் என்கிற போதே நான் மகிழ்ந்து போனேன். ஒரு நல்ல சொற்பொழிவை கேட்பதற்கு வைரமுத்து உன் காதுகளை தயாரித்துக் கொள் என்று எனக்கு நானே சொல்லிக் கொண்டேன். அவர் எப்போதுமே என்னை ஏமாற்றியதில்லை. எந்த மேடையிலும் நான் எதற்காக இந்த மேடைக்கு வருகிறோம், ஒரு சொற்பொழிவு என்பது தமிழர்களே, அந்த சொற்பொழிவாளன் தான் அறிந்ததை சொல்லுவது அல்ல, அந்த சபைக்கு என்ன வேண்டும் என்று அறிந்து சொல்கிறவன் தான் நல்ல சொற்பொழிவாளன். தனக்கு தெரிந்ததையெல்லாம் கொட்டிவிட்டு போகிறவன் அல்ல சொற்பொழிவாளன். தனக்கு தெரிந்ததையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எது மட்டும் தெரிய வேண்டுமோ அதை எடுத்துச் சொல்கிறவன் தான் சொற்பொழிவாளன். அந்த வகையில் தமிழ்நாட்டின் பத்து சொற்பொழிவாளர்களில் தலை சிறந்த ஒருவராக தங்கம் தென்னரசு அவர்களை நாம் கொண்டாடுவோம். அவருக்கு கரவொலி தந்து நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வோம். சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சாதாரண தமிழ்ச்சங்கத்திலா விருது பெற்றிருக்கிறோம். இந்த சபைக்கு வந்திருக்கிற நீங்கள் இந்த நாளை குறித்துக் கொள்ளலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ராஜா முத்தையா மன்றத்தில் நிகழ்ந்த தமிழிசை சங்கத்தில் நானும் கலந்து கொண்டேன் என்று உங்கள் டைரியில் எழுதி வைத்தால் உங்கள் சந்ததி உங்கள் மீது புகழ்மாலை சூடும். தமிழிசை சங்கத்து விழாவில் கலந்து கொண்ட பரம்பரையான் நான் என்று உங்கள் பேரன் பேத்திகள் கூத்தாடுவார்கள். இது சாதாரண சங்கம் அல்ல, இந்த விருதும் சாதாரணமல்ல. என் நினைவு தொண்ணூத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னால் சுற்றுகிறது. நான் இல்லை, இருந்தாலும் வரலாற்றின் முதுகில் ஏறிக்கொண்டு தொண்ணூத்தி நான்கு ஆண்டுகள் பின்னோக்கி சுற்றுகிறேன். அந்த மேடையில் ராஜாச்சர் அண்ணாமலை செட்டியார் இருக்கிறார். அவர் நான்கு பேருக்கு பொன்னாடை போர்த்துகிறார். யார் யாரையெல்லாம் ஆதரித்திருக்கிறார்கள், எந்தெந்த தமிழ் பெருமக்களை இந்த சமூகம் கொண்டாடி இருக்கிறது, நகரத்தார் சமூகத்துக்கு இந்த சமூகம் எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் நான் யோசித்து பார்க்கிறேன். அந்த மேடையில் ராஜாச்சர் அண்ணாமலை அவர்களால் பொன்னாடை போர்த்தப்பட்டவர்கள் நான்கு பேர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை முதலாம் அவர், தமிழ் தாத்தா உ வே சாமிநாதையர், பண்டிதமணி கதிரேசன் செட்டியார், ஆய்வறிஞர் ஆராய்ச்சியாளர் ரா ராகவையங்கார். யாரெல்லாம் தமிழின் முன்னோடிகளோ, யாரெல்லாம் எதிர்காலத்தால் போற்றப்படுகிறவர்களோ அவர்களை நிகழ்காலத்தில் போற்றி பாராட்டிய குடும்பம் இந்த ராஜா குடும்பம் என்றால் அது மிகையில்லை. அந்த வழி வந்த ஒரு விருதைத்தான் நானும் பெற்றிருக்கிறேன் என்கிற போது இது எனக்கும் என் தமிழுக்கும் கிடைத்த பெருமையை காப்பதற்கு நான் முயற்சி செய்வேன். பெர்னாட் ஷாவுக்கு நோபல் பரிசு வந்த பொழுது நான் எனக்கு நோபல் பரிசு வேண்டாம், ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நிராகரித்தார். ஏன் நிராகரிக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, இந்த விருது பெற்றதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் நிராகரிக்க வேண்டும் முதலில். ஒரு மாதம் கழித்து ஏற்றுக்கொண்டார். இப்போது ஏன் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டபோது பெர்னாட் ஷா சொன்னார், அந்த விருது எனக்கு பெரிதல்ல, அந்த தொகையை என்னுடைய அறக்கட்டளைக்கு கொடுத்து விடுகிறேன், அதனால் ஏற்றுக்கொண்டேன். கேட்டார்கள், அறக்கட்டளை யாருடையது? நிராகரித்தது ஒரு விளம்பரம், ஏற்றுக்கொண்டது இன்னொரு விளம்பரம். நான் என்னுடைய விருதுகளை விளம்பரப்படுத்துவதில்லை, மறுதளிப்பதில்லை. ஆனால் எந்த விருதும் எனக்கு சர்ச்சை இல்லாமல் வழங்கப்பட்டதில்லை. நான் செய்ய வேண்டிய விளம்பரத்தை என் தோழர்கள் எனக்காக சொந்த செலவில் செய்து விடுகிறார். கவியரசு என்று எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தார்கள். கொடுத்தது யாரென்றால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த வி வி சாமிநாதன் எனக்கு வழங்கினார். வழங்கிய அமைப்பு எது தெரியுமா? பேரறிஞர் அண்ணாவுக்கு மருத்துவராக இருந்த ரத்தினவேல் சுப்பிரமணியத்தின் செந்தமிழ் கல்லூரி கவியரசு என்று எனக்கு பட்டமளித்தது. சில ஆண்டுகளுக்கு பிறகு கவியரசு என்பது கண்ணதாசனுக்கு மட்டும்தான் உரியது, இந்த பட்டத்தை நீ ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்றார்கள். கவியரசன் மறந்து விட்டார். மறைந்த பிறகு இந்த பட்டம் எனக்கு கொடுக்கப்படுகிறது. நான் ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை, யார் கொடுத்தாலும் வாங்கிக் கொண்டேன், எனக்கு அது பற்றி இல்லை. இது அவருக்குரியது இவருக்குரியது வேறு. நாளைக்கு யாராவது நான் தான் கவியரசு கவிப்பேரரசு என்று வந்தால் முதல் மாலை நான் தான் அவனுக்கு சூட்டுவேன். இன்று முதல் நீயும் கவிப்பேரரசு, நாளை முதல் நீயும் கவிப்பேரரசு. இது என்ன தெரியுமா சிக்கல்? வைரமுத்துவுக்கு மட்டும்தான் இந்த சிக்கல் வருகிறது, வேறு யாருக்கும் வருவதில்லை. கவியரசு கண்ணதாசன் வாழ்ந்த காலத்திலேயே கவியரசு என்று ரெண்டு பேர் உலவினார்கள். ஒருவர் நா காமராசர், இன்னொருவர் இளந்தேவன், இன்னொருவர் முத்துராமலிங்கம். இந்த மூன்று கவிஞர்களும் கவியரசு கண்ணதாசன் வாழ்ந்த காலத்திலேயே கவியரசு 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 என்ற பட்டத்தை இட்டு அச்சடித்தார்கள். அச்சு அவர்களே ஏற்றுக்கொண்ட அச்சு, அதற்கு யாரும் எதிர்வினை புரியவில்லை. இந்த பட்டம் கண்ணதாசனுக்குத்தான் உரியது என்று அவர்களை யாரும் கேள்வி கேட்கவில்லை. வைரமுத்துவுக்கு வந்தவுடன் சமூகம் படை திரட்டுகிறது. இது ஏன்? வைரமுத்து கருப்பன், வைரமுத்து ஒடுக்கப்பட்ட மரபிலிருந்து வந்தவன், வைரமுத்து கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவன், வைரமுத்து ஏர்பிடிக்கிற உழவர் கூட்டத்திலிருந்து வந்தவன். இவனுக்கும் கல் கவிதைக்கும் கல்விக்கும் என்ன சம்பந்தம் என்று ஒரு கூட்டம் நினைக்கிறது. நான் கவியரசு பட்டத்தை துறந்தேன் தோழர்களே. முத்தமிழறிஞர் கலைஞர் பெய்யென பெய்யும் மழை என்ற என்னுடைய நூல் வெளியீட்டு விழாவில் இப்போது இத்தனை பேர் இங்கு கூடியிருக்கிறீர்கள் சொன்னார். இதோ அப்துல் ரஹ்மானை பார்க்கிறேன், ஈரோடு தமிழன்பனை பார்க்கிறேன், கவிஞர்களை பார்க்கிறேன், துணைவேந்தர்களை பார்க்கிறேன், நீதியரசர்களை பார்க்கிறேன், கல்வியாளர்கள், மாமன்றத்து வாணர்கள், அரிய திருக்கூட்டம் எத்தனையும் பார்க்கிறேன். இந்த இடத்தில் உங்கள் முன்னிலையில் வைரமுத்துவுக்கு நான் சூட்டுகிறேன் கவி பேரரசு என்ற பட்டத்தை என்று எனக்கு வழங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த மாமனிதனை நான் மறப்பேனா? கண்ணதாசன் பாடினார், என்னை எரித்தாலும் எரியும் நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம், தமிழ்தாயை சின்ன மகள் உன்னை சிறந்தாழ்த்தி வணங்குகிறேன் வணங்கினார். என்னை எரித்தாலும் எரிகிற நெருப்பு கலைஞர் வைரமுத்து, கலைஞர் வைரமுத்து, வைரமுத்து கலைஞர் என்றுதான் அந்த நெருப்பின் நுனி நாக்கு பேசிக்கொண்டே இருக்கும் என்பதை இந்த மன்றத்தில் நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இதற்கும் நேற்று சில பேர் நண்பர்கள்தான், பழகியவர்கள்தான், அவர்கள் எழுதினார்கள். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்ற குறள் வழி வாழ்ந்த இனத்தில் பிறந்தவன் அழக்கூடாது என்றார்கள். இது என்ன தெரியுமா? தமிழிசை சங்கம், இந்த மதுரை தமிழிசை சங்கம் அந்த முத்தமிழ் பேரறிஞர் என்ற பட்டத்தை இதுவரைக்கும் முப்பது பேர்களுக்கு வழங்கியிருக்கிறது.
இந்த முப்பது பேர்களுக்கு வராத எதிர்ப்பு வைரமுத்துவுக்கு இந்த பட்டம் என்கிற போது மட்டும் வருகிறது என்றால், தமிழச்சாதியே நீ அடையாளம் கண்டுகொள், தமிழச்சாதியே நீ புரிந்து கொள். நான் ஒன்றும் என் தமிழாசானை விட உயர்ந்தவன் இல்லை, ஏன் என் தமிழ் ஆசிரியரை விடக்கூட நான் உயர்ந்தவன் இல்லை. நான் என்னளவில் நான் எர் சுத்த வெறும் பந்தயம் கட்ட வேண்டாம் புலவீர், எறும்பும் தன் கையால் எரிச்சா என்று அவ்வை சொன்ன வழியில் வாழ்கிறவன். நான் பாட்டுல போயிட்டு இருக்கேன், திரும்பி பார்க்கறது இல்லை. எனக்கு ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? சர்ச்சை வந்தால் வரட்டும், அதற்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்காதே. பதில் சொல்கிற நேரத்தில் ஒரு கவிதை எழுது. இந்த சமூகம் உங்களை சீக்கிரம் முன்னேற விடாது. ஏன் தெரியுமா? இந்த சமூகம் தோற்று போனவர்களின் சமூகம். தோற்று போனவர்களுக்கு மத்தியில் தான் நீங்கள் முன்னேற பார்க்கிறீர்கள். தோற்று போனவர்களின் எண்ணிக்கை ஆயிரம், வெற்றி பெறும் எண்ணிக்கை நான்கோ ஐந்தோ. இந்த தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறு பேர் இந்த நான்கு பேரை மேலே விடுவதற்கு சம்மதிக்க மாட்டார்கள். பல பேருக்கு கவிதை என்பது ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்தால் போய்விடும். ஒரே ஒரு சர்ச்சையில் அவனை பற்றி புறம் பேசினால் போய்விடும். இந்த சமூக ஊடகங்களில் முதல்ல உன்னுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணுவான். அதுக்கடுத்து வருமான வரித்துறையிலிருந்து நோட்டீஸ் விடுவான். அடுத்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் விடுவான். இதுக்கு எல்லாத்தையும் நீ தாண்டிட்டியா உன் மனைவியின் ஒழுக்கத்தை சொல்லுவான். அதுக்கடுத்து உன் ஒழுக்கத்தை சொல்லுவான். அதுக்கப்புறம் கல்லூரியில் படிக்கிற மகளை சொல்லுவான், மகனை சொல்லுவான். இப்படித்தான் இந்த சமூகம் இருக்கு. தயவு செய்து தமிழச்சாதியே பொறாமையை பொசுக்கிவிடு, நல்லதை நினை, தமிழனை வளரவிடு. ஒரு தமிழன் இன்னொரு தமிழனுக்கு காலை கொடுக்காமல் எப்போது தோளை கொடுக்கிறானோ அன்றுதான் தமிழச்சாதி மேலேறும் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தொழிலுக்கு, அரசியலுக்கு, கலைக்கு, வாழ்வியலுக்கு எல்லாவற்றுக்கும் பொருந்தும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதோ ராஜாச்சர் முத்தையா செட்டியார் அவர்கள் நூற்று இருபதாவது ஆண்டு எத்தனை பேர்கள் பாராட்டுவார்கள் என்று கருதி கொண்டு செயல்பவர் அல்ல வள்ளல், அவனல்ல தொண்டர். எவன் ஒருவன் செய்வது என் கடமை என்கிறானோ அவன். திருவள் நூற்று இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த ராஜா சர் முத்தையா செட்டியார் அவர்களை பற்றி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த வள்ளுவர் எழுதி வைத்திருக்கிறார். இதுதான் தமிழ்.
ஒரு குறள் சொல்றேன், அப்படியே அப்படியே அவருக்கு பொருந்தும். வள்ளுவர் என்ன சொன்னார்? ஈதல் இசை என்றும் தாரம் என்றும் தமிழ் பண்களை பிரித்து பாடிய இனம் எப்படி அதை இழந்து போக முடியும்? ஆதி இசை தமிழ் இசை. உலகத்தின் முதல் பாட்டு காற்றின் பாட்டு, இரண்டாம் பாட்டு அலையின் பாட்டு, மூன்றாம் பாட்டு குயிலின் பாட்டு, நான்காம் பாட்டு தமிழன் பாட்டு. தமிழன் பாட்டு உழைக்கும் வெளியில் இருக்கிற பாட்டு. நம்ம சொல்லிச்சு ரொம்ப அழகா விசாகரி ரொம்ப நல்ல. நாம் சலவை தொழிலாளி என்று நம்முடைய உடை விழுப்பவர்களையும், சவர தொழிலாளி என்று முகச்சவரமும் முடிவெட்டுகிறவர்களையும், சிகை அலங்கார இருவர்களையும் சொல்லி காட்ட வேண்டும். என் தமிழாசான் கலைஞர் ஊனமுற்றவர்கள் என்ற பெயரை மாற்றி மாற்றுத்திறனாளி என்று இந்த மண்ணுக்கு சொன்னார். மனிதர்கள் மாறுகிறார்கள், சமூகம் மாறுகிறது, மதிப்பீடுகள் மாறுகின்றன. நான் அவர்களை கடைசியாக குறிப்பிட்டீர்கள் நீங்கள், நான் மன்னிக்க வேண்டும். அந்த சவர தொழிலாளியும் சலவை தொழிலாளியும் தான் சங்கீதத்தை உண்டாக்கி இருக்கிறான் தமிழில். அந்த கல்லில் அடிக்கும் போது சோ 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 அதிலிருந்து பிறக்கிறது கல்லிலிருந்து உழைக்கும் மக்களின் சங்கீதம். வயல்வெளியில் களை எடுக்கிற பெண் முதுகு வலிக்காமல் இருக்க பாட்டு பாடுகிறாள், அங்கிருந்து பிறக்கிறது சங்கீதம். மேல மலையிலிருந்து தலையில் விறகு சுமந்து கொண்டு கீழே இருக்கிற பெண் பாட்டு பாடுகிறார், சுமையை மாற்றுகிற சங்கீதம். இதைத்தான் சிந்து பைரவியில் எழுதியிருந்தேன். எல்லாமே சங்கீதம் தான், சத்தத்தில் பிறந்த சங்கதிதான். திரைப்பட பாட்டை நீங்கள் குறைத்து மதிப்பிடக் கூடாது. திரைப்பட பாட்டுக்குள் எவ்வளவு விஷயம் இருக்கிறது. ஒரே ஒரு திரைப்பட பாடலில் கண்ணதாசன் கம்பனை ஓரடி தாண்டுகிறார். இதை நான் சொன்னால் கம்பன் கழகத்துக்காரர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, கோபித்துக் கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அந்த கம்பனை கடன் வாங்கித்தான் கண்ணதாசனே கவியரசார். எனவே அது கம்பனுக்குத்தான் பெருமையை தவிர கண்ணதாசனுக்கு ஒன்றும் இழிவல்ல, கம்பனுக்கு ஒன்றும் இழிவல்ல. என் மூ என் தந்தையின் சொத்து எனக்குத்தானே சொந்தம், என் பாட்டனின் சொத்து எனக்குத்தானே சொந்தம். திருவள்ளுவரை நான் திருடுவேன், கபிலரை நான் களவாடுவேன், கம்பனிடம் கொள்ளையடிப்பேன், திருத்தக்க தேவரிடம் திருட்டு வேலை செய்வேன். ஏனென்றால் இவர்களெல்லாம் என் பாட்டனார்கள். பாட்டன் சொத்து வைரமுத்து என்ற பேரனுக்குத்தான் சொந்தம். தப்பே இல்லை. அப்படித்தான் சொல்றாரு. சீதை அசோகவனத்தில் காத்திருக்கா.